Welcome to Jessy freez. எங்கள் கார்டனில் உள்ள ஒரு சில முக்கியமான மரங்கள் எனக்கு பிடிச்சமானதை கொஞ்சம் மாத்திரம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது பிளேம் ஆஃப் the ஃபாரஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மரம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மல மரத்தில் உள்ள பூக்கள் வந்து ரொம்ப அழகாக பூக்கும். கொத்து கொத்தாக அந்த ரெட் கலரில் அப்படியே பூத்திருக்கும் போது ரொம்ப அழகான ஒரு லுக்கு கொடுக்கும். கீழே பாருங்களேன், அந்த பூக்கள்லாம் அப்படியே அழகாக சிந்தி கிடக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அங்கே பாருங்கள், நிறைய ரோஜாக்கள் வந்து பூத்திருக்குது. அதுபோல் எங்கள் வீட்டோட பேக்யார்டு பின்னாடி வந்து நிறையா மரங்கள், வீட்டுக்கு தேவையான மரங்கள்லாம் நாங்கள் வளர்த்துருக்கோம். அதில் வந்து இந்த செடி பாருங்களேன், மேலே வந்து லீஃபுக்கு பதிலாக கொத்து கொத்தாக அந்த இந்த கலர் கலராக பூக்கும். இது வந்து நிறைய கலர்ஸில் இது வந்து நம்ம நர்சரியில் போய் கேட்டால் நிறைய கலர்ஸில் இந்த இது கிடைக்குது. ஆனால் இதுக்கு என்ன பேருன்னு தெரியல. பேர் தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். இந்த செடி வச்சுருக்கோம். இன்னொரு நான் முக்கியமான ஒரு இதை பற்றி இதை த பற்றி தனியாகவே ஒரு பதிவு போடுறேன். இது எங்கள் வீட்டில் வளர்கிற அபூர்வமான செடி. இது பிரம்ம கமலம்னு சொல்லுவாங்க. இது நிறைய பேர் வீட்டில் இருக்காது. ஆனால் இது வந்து ஒரு கட்டிங் வச்சாவே நிறைய பேருக்கு நிறைய நம்ம எடுக்கலாம். அதுலேருந்து செடி நிறைய எடுக்கலாம். இந்த ஒரு லீஃப்லேருந்து, இந்த கணுலேருந்து நம்ம எடுத்து ஒரு தொட்டியில் வச்சா நிறைய வந்து செடிகள் வந்து வளரும், நல்லா ந மலர்ந்து வளரும். அதுபோல் இது வந்து எப்பயாவது தான் பூக்கும். ஆறு மாதங்களுக்கு ஒரு தடவை தான் இது வந்து பூக்கும். இதனோட பூக்கள் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். குவளை போல் ஒரு தோற்றத்தோடு இருக்கும். இந்த பூ இரவு பத்து மணிக்கு தான் மலரும். விடிய கால சூரியன் வர்றதுக்கெலாம் இது வந்து அந்த குவளை போன்று இப்படி விரிஞ்சு இருக்கிறது சுருங்கிரும். எப்படி பூ இப்படி குவளை போல் இருக்கோ அது நல்லா விரிஞ்சு பெருசாக இருக்கும், ஒயிட் கலரில் ரொம்ப அழகாக இருக்கும். அது வந்து சுருங்கி சூரியன் வர்றதுக்குள்ள அது சுருங்கிடும். இது வந்து பிரம்ம கமலம். இது வந்து பிரம்மலோகத்திலேருந்து கிடைச்சதுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு கதை உண்டு. ஆனால் இதை வந்து நான் எப்பயுமே புனிதமாக இந்த இடத்த வந்து சுத்தமாக வச்சுருக்கேன். அது பக்கத்துலேயே துளசி செடிகள்லாம் நிறைய நிறைய இருக்கும் எங்கள் வீட்டில். துளசி செடிகள் வந்து ஏன்னா அங்கே வந்து தோட்டம் இருக்கிறதுனால துளசி செடிகளுக்கு வந்து ரெப்பிடைல்ஸ் வந்து வராதுன்னு சொல்லுவாங்க. அதனால் அதை ரொம்ப வச்சுருப்போம். அங்கங்கே ரோஜாக்கள் வந்து எங்கள் வீட்டில் தலையாட்டிக்கிட்டு இருக்கோம், நிறைய பூக்கும். இப்போ தான் மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கிறதுனால இப்போ தான் எல்லாமே துளிர் விட்டு வருது. ரோஜா செடிகள்லாம் கட் பண்ணி விட்டேன். எல்லா செடிகளும் இப்போ தான் அழகாக தலையாட்டி நல்ல மலர்களை தர ஆரம்பிச்சிருக்கு. நிறைய உங்களுக்கு வந்து அதில் வந்து நாங்கள் மூலிகை செடியெலாம் வச்சுருக்கோம். இதை சுண்டைக்காய் வத்தல் செடி நிறைய பாருங்களேன். இதெல்லாம் அப்பப்போ நாங்கள் எடுத்துப்போம். எடுத்துட்டு இதை நம்ம வந்து சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிடுவோம். இதெல்லாம் பின்னாடி ஃபுல்லாக நிறைய நாங்கள் மரங்கள் வச்சுருக்கோம். எல்லாமே ரொம்ப கொஞ்சம் அபூர்வமான மரங்கள் தான். மகிழ மரம், நெல்லி மரம், இது நெல்லி மரம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. சப்போட்டா காய்ச்சி முடிஞ்சிருச்சு. இதுதான் ஈரப்பழம். நான் சொன்னேங்க இல்லையா உங்களுக்கு, நான் ஈரப்பழா பற்றி ஒரு கூட்டு போட்டிருக்கேன் எப்படி செய்கிறதுன்னு. அந்த மரம் வந்து இதுதான். இது வந்து கேரளாவில் வந்து எல்லோரும் நிறைய வீட்டு வீடுகளுக்கு எல்லா வீட்லேயும் வளர்ப்பாங்க இந்த மரம். இதுதான் அந்த மரம். இது மாதிரி மரம் எங்கள் வீட்டில் மூணு மரங்கள் உண்டு. இது பழாமரம். நம்ம ஆர்டினரியாக சாப்பிட்றோம் இல்லையா, அந்த பழாமரம் இது. இது கொய்யா, கொய்யா மரம். அதுக்கு மீறி சின்ன சின்ன நிறைய எங்களுக்கு வந்து கருவேப்பிலை செடிகள் வந்து நிறைய வச்சுருப்போம். இதுதான் ஈரப்பழா மரம். நல்லா பக்கத்தில் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுபோல் இங்கே பாருங்கள், இதில் காய் வந்திருக்கு பாருங்களேன். இப்போ நாங்கள் கொஞ்சம் காய் கூட எடுத்து சாப்பிட்டுட்டோம். இதுதான் ஈரப்பழாக்காய். இது ஈரப்பழாக்காய். இதுதான் ஈரப்பழாக்காய். இதில் வந்து கறி போல் இருக்கும். இது கூட்டு வச்சு சாப்பிட்டா நல்லா குருமா வச்சு சாப்பிட்லாம். கறி வச்சு சா கறி போல் வந்து நம்ம வைக்கணும். கறிக்கு எப்படி நம்ம வைக்கிறோமோ அதே மாதிரி வைக்கணும். இங்கே பாருங்களேன், இப்போ வந்து இதனோட சீசன். எல்லா மரங்கள்லேயும் காய்கள் இருக்குது. சாரி, எல்லா மரங்கள்லேயும் காய்கள் இருக்குது. இதுதான் ஈரப்பழாக்காய். இதில் தான் உங்களுக்கு நான் ஒரு கூட்டு வச்சு காமிச்சேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பார்த்துக்கோங்க. நெல்லி மரம். அதுபோல் இது வந்து ராம் சீதா. ராம் சீதாவில் இது வந்து ரொம்ப ரொம்ப மெடிசனல் வேல்யூ உள்ளதுன்னு சொல்லுவாங்க. இந்த பாருங்கள் இந்த காய். இது வந்து வெளியில் வந்து ஒரு கிலோவே முந்நூறுரூபா நானூறுரூபா சொல்லுவாங்க. நம்ம வீட்டிலே இது வளர்க்குறோம் பாருங்களேன். இது நம்ம வீட்டிலே வந்து மூணு மரம் நிற்கிது இது மாதிரி ராம் சீதா. இது இன்னும் பெருசாகும். ஒரு ஒரு பழமே ரெண்டு கிலோ போல் வரும். இது வந்து கேன்சருக்கெலாம் ரொம்ப ரொம்ப சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. அதுபோல் நார்மலாக இருக்கிற எல்லாருமே இந்த பழத்தை வந்து எடுத்துக்கலாம். இது ஒரு மாதிரி புளிப்பு சுவையோடு கூடிய இனிப்பாக இருக்கும். அது சில பேருக்கு அது பிடிக்கும் இதனோட சுவை, சில பேருக்கு இதனோட சுவை வந்து பிடிக்காது. ஆனால் வந்து மருந்துனாலும் நம்மளுக்கு வந்து உடலுக்கு நல்லதுன்னா அதை எடுத்துக்கிறதுல வந்து தப்பில்லை. இதை கட்டாயம் எங்கே கிடைச்சாலும் விட்டுறாதீங்க. வெளியில் வந்து விற்கிறாங்க. ஆனால் ஒரு கிலோ முந்நூறுரூபா அப்படி முந்நூற்றி ஐம்பது ரூபா அப்படி விற்பாங்க. நம்ம குறைச்சி கேட்டு அப்பா டக்கர் ப்ரைஸில் வந்து கேட்டு வாங்கலாம், பார் பண்ணி வாங்கலாம். அது எங்கள் வீட்டிலேயே முளைக்குது. தடவி கொடுத்து நல்லா பெருசாக வளருடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். அதுபோல் இன்னும் ரெண்டு மரங்களும் இதே ராம் சீத்தாலே நிற்குது. அந்த இருக்குது பாருங்களேன். இந்த மரத்தில் கூட காய்கள்லாம் நிறைய கிடக்கு. இதோ காய் இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு கொஞ்சம் கொஞ்சம். இது வந்து நிறைய தடவை நாங்கள் எடு எல்டு எடுத்துட்டோம். இப்போ மறுபடியும் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. எங்களுக்கு பாதி வரை தான் இப்போதைக்கு போட முடியுது என்னால். நான் அடுத்து இது ஒரு மூன்று மரங்கள் நிற்கிது. இது வந்து அத்தி அத்தி மரம், அத்திப்பழம் இருக்கு இல்லையா, அந்த அந்த அத்தி காய்கள் அந்த காய்ச்சிருக்கு பாருங்கள், இந்த தெரியுதா? அதோ அத்திக்காய்கள் வந்து இந்த அத்திப்பழம் நம்ம வெளியில் எவ்வளோ விலை கொடுத்து வாங்குகிறோம். இந்த பழம் வந்து வெளியில் அவ்வளோ விலை. ஆனால் வந்து நம்ம வீட்டிலே ஒன்று ரெண்டு செடி வச்சுட்டா அப்படி நெ நிலம் இருக்கிறவங்க அப்படி முக்கியமான தேவைக்கேற்ற செடிகள் வச்சுட்டாங்க பாருங்கள். அத்தி மரம் இன்னும் வந்து இதுதான் சின்ன காயாக இருக்குது. இன்னும் இது வந்து பழுக்கும்போது கிளிகள் வந்து கொத்தி பாதி எடுத்துகிட்டு போயிடும். அதை கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக எடுத்து பார்த்தா நம்ம கொஞ்சம் எடுக்கலாம் வீட்டுக்கு. பாருங்கள், ஒவ்வொரு கிளைகள்லேயும் எவ்வளோ இருக்குது. இது வந்து ரொம்ப உயரமாக வளர்ந்து செல்லும். இது செண்பக மரம்னு சொல்லுவாங்க. இது செண்பக மரம். இந்த இந்த ரெண்டு செடியுமே நான் வந்து ரெண்டு பக்கம் வச்சுருக்கேன் எங்கள் தோட்டத்தில். ரொம்ப தோட்டத்துக்கு வந்து ஒரு அழகான லுக்கு கொடுக்கும். இது எங்களோட பாதி தோட்டம் தான் இப்போ காமிச்சிருக்கேன். பின்னாடி இன்னொருத்தர் இன்னொரு நாளைக்கு நான் பின்னாடி உள்ள செடிகள்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் போடுறேன். ஆனால் நிறையா துளசி தான் நிறைய வச்சுருப்போம். துளசி வந்து அங்கங்கே நாங்கள் வர்றதெல்லாம் கட் பண்ணவே மாட்டோம். ஏன்னா பின்னாடி தோட்டம் பக்கம் வந்து நிறைய அடைஞ்சலான இடம் அது. பின்னாடி வந்து மலைகள் இருக்குது, வயல் இருக்குது. அதனால் ரெப்பிடைல்ஸ் எதுவும் வந்துடக்கூடாது. ரெப்பிடைல்ஸ் வந்து துளசி செடிக்கு வராது. அதனால் வச்சுருக்கோம். அங்கே இது ஹைபிஸ்கஸ் நல்லா பூத்து குலுங்கும். இது வீட்டில் வளர்க்க வேண்டிய முக்கியமான செடிகளில் ஹைபிஸ்கஸ் ஒன்று. அதனால் இதை வச்சுருக்கோம். எங்களோட பாதி தோட்டம் தான் இப்போ உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதை மீதி தோட்டம் வந்து இன்னொரு பதிவில் நான் உங்களுக்கு போடுறேன். அங்கங்கே எங்களுக்கு வந்து கருவேப்பிலை செடி பாருங்களேன். இங்கே இங்கே கருவேப்பிலை மரம். இது வந்து இந்த சின்ன அரைநெல்லி மரம். கீழே பாருங்களேன் எவ்வளோ கீரைகள். பருப்பு கீரைன்னு சொல்லுவாங்க இதை. இது பருப்பு கீரைன்னு சொல்லுவாங்க. பாசி பருப்போடு போட்டு வச்சு கூட்டு வச்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ க முளைச்சிருக்கு பாருங்கள். அங்கங்கே ரோசஸ் வச்சுருப்பேன். அங்கங்கே பாருங்களேன் கருவேப்பிலை செடி அங்கங்கே அதுவாக வளர்ந்துருக்கும். இதெல்லாம் நாங்கள் வச்சது கிடையாது, அதுவாக வந்தது. இதுவும் பெரிய கருவேப்பிலை மரம் தான். நிறைய கருவேப்பிலை சேர்ப்பேங்க வீட்டில். சமையலுக்கு வந்து நிறைய எடுத்துப்பேன். இது வந்து லெச்சக்கட்டை மரம் சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லது. குறுக்கு வலி, இடுப்பு வலி இதுக்கெலாம் வந்து இந்த கீரையை வந்து வதக்கி சாப்பிடுவாங்க. ஓகே, இது வந்து ஹாஃப் இதுதான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். பின்னாடி உள்ள மரங்கள்லாம் இன்னொரு நாளைக்கு என்னோடய Garden டூராக போடுறேன். இந்த எனக்கு வந்து நான் இப்போ தான் பிகினிங் ஸ்டேஜ் ஆரம்பித்து இப்போ தான் கொஞ்சம் வீடியோஸ் போட ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் கொடுங்க. அதுதான் எனக்கு வந்து பூஸ்டப்பாக இருக்கும். என்னோடய குற்றங்குறைகள் இருந்தால் சாரி, என்னால் முடிஞ்சதை எடுத்து போட்டிருக்கேன். நிறைய எங்கள் வீட்டை சுற்றி தோட்டங்கள் தான் நிறைய செடிகள் வச்சுருக்கேன். நான் ரெண்டு மூணு பதிவுகள் தோட்டத்தை செடிகள் பற்றி ஒவ்வொன்றா போடுறேன். Thank you so much. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.